ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடிவுக்கு வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல தமிழ்நாட்டின் அரசியலிலே மிக மிக முக்கியமான சம்பவங்கள் என்னென்ன அப்படின்றத ஒரு ராப்பப் பண்ணுவோம். முதல்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக பாஜக அலையன்ஸ். என்ன ஆனாலும் பாஜகவோட கூட்டணியே கிடையாது அப்படின்னு வீரவசனம் பேசிக்கொண்டிருந்த அதிமுகவினர் வேற வழியே இல்லாம பாஜகவுடைய மிரட்டலுக்கு பயந்து பாஜகவோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கூட்டணி அப்படின்னு சொல்லி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அறிவித்தார்கள். என்ன கொடுமை அப்படின்னா, அந்த கூட்டத்தை கூட்டியவர் அமித்ஷா. அந்த கூட்டத்தில் பேசினது வெறும் அமித்ஷா மட்டும்தான், வேற யாருக்கும் அங்க பேசுவதற்கான வாய்ப்பு இல்லை. தமிழ்நாட்டுல இந்த பாஜக அதிமுக கூட்டணியுடைய தலைமை வந்து அதிமுக தான் அப்படின்னு சொல்லி அவர்கள் சொன்னாலும் அதிமுகவுடைய தலைவர் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில பேசவே இல்லை. அந்த கூட்டத்துல அவர் பேசவே இல்லை. அவர் பாட்டில் அமித்ஷா ஹிந்தியில நீட்டி முழக்கிட்டு கிளம்பி போயிட்டாரு. அதன் பின்னர் என்ன நடந்ததுன்னா, பாஜகவினர் எல்லாமே வந்து இது என்டிஏ கூட்டணி, என்டிஏ கூட்டணி, முதல்வர் வந்து தேர்தலுக்கு பின்னர் முடிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லி பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனா அதிமுக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அதிமுக தான் இந்த கூட்டணிக்கு தலைமை, அதிமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணின்னு பேசிட்டு இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு அவர் தொடர்ந்து இதை வலியுறுத்தி கொண்டே வந்தார். அமித்ஷா ரொம்ப ரொம்ப தெளிவாக இருந்து வந்திருக்கிறார். அவருடைய கருத்துக்கள் எங்க போனாலும் என்டிஏ கூட்டணி தேர்தலுக்கு பின்னர் முதல்வர் வேட்பாளரை முடிவு செய்வோம் அப்படின்றத அறிவித்துக் கொண்டே இருந்தார். இப்போ திரு ஜெயக்குமார் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலுக்கு பின்னர் திரு ஜெயக்குமார் அவர்கள் என்னென்ன பேசினார் அப்படின்றத பார்த்தோம்னா, நான்லாம் தோக்குற ஆளா ராயபுரத்துல, நான் தோத்ததுக்கு ஒரே காரணம் பாஜகவோட கூட்டணி அப்படின்னாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷ தேர்தலில் தோக்க போகிறார் அப்படின்றத முதல்லயே சொல்லியிருக்காங்க. அவர் மட்டுமல்ல, பல தலைவர்கள், திரு சி வி சண்முகம் அவர்கள் எதிர்த்து பேசியிருக்காரு, திரு செல்லூர் ராஜு அவர்கள் எதிர்த்து பேசியிருக்காரு, நிறைய பேர் இந்த கூட்டணியை எதிர்த்து பேசினாங்க. இப்ப வேற வழியே இல்லை. என்ன காரணம் பாத்தீங்க அப்படின்னா, அமலாக்கத்துறை அதிமுகவுடைய எல்லா அமைச்சர்கள் மேலையும் ஊழல் வழக்குகள் நிலுவையில் இருக்கு. திரு விஜயபாஸ்கர் மேல குட்கா வழக்கு இருக்கு, பலர் மேல சிபிஐ வழக்குகள் இருக்கு. சோ இந்த வழக்குகளில் எல்லாம் அமலாக்கத்துறை கூட்டணிக்கு வரலன்னா எல்லாரையும் கைது செய்து சிறையில் அடைத்து விடும். அதற்கு பயந்து போய் வேற வழியே இல்லாம அதிமுகவில் இருக்கக்கூடியவர்கள் இந்த பாஜக கூட்டணியில சேர்ந்திருக்காங்க. இது தவிர வேற எந்த காரணமும் கிடையாது. தமிழ்நாட்டின் நலன் அப்படின்னா இவர்களால ஒரு கோரிக்கை குரலை கூட எழுப்ப முடியல பாஜகவிற்கு எதிராக. எத்தனையோ பிரச்சனை. ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி இந்த வருஷம் நமக்கு கொடுக்காம போனாங்க. மெட்ரோ ரயில் திட்டத்தை அறிவிக்காமல் போனார்கள். மெட்ரோ ரயிலுக்கு நிதி கிடையாதுன்னாங்க. இப்படி எந்த விஷயத்தை குறித்தும் அதிமுக வாயை திறக்கல. இதுக்கு எல்லாத்துக்கும் திமுக சதி, திமுக சதி, திமுக சதின்னே போயிட்டாங்க. இது ஒரு முக்கியமான அரசியல் சம்பவம் அப்படின்னு பார்த்தோம்னா, அடுத்து திரு விஜய் அவர்கள் தாவேக்காவில தேர்தல் பரப்புரையை ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பல இடங்களுக்கு சென்று தேர்தல் பரப்புரையை நடத்தி கொண்டு வந்தார். ரோட் ஷோ நடத்திட்டு இருந்தார். மதுரைக்கு போனாரு, அந்த பக்கம் கடலூருக்கு போனாரு. அங்கெல்லாம் ஒரு பெரிய இதை காமிச்சாங்க.
ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போறதுக்கே அவருக்கு ஏழு மணி நேரம் ஆகுது, எட்டு மணி நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அரசியல் சக்தி அவர் அப்படின்ற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தினார்கள். ஆனா கரூர்ல நடந்த அந்த கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஒரு பேர் சிக்கி உயிரிழந்த சம்பவத்திற்கு பிறகு விஜய் அவர்கள்னா அவருடைய கெப்பாசிட்டி என்ன, அவருடைய தலைமை பண்பு எந்த அளவுல இருக்கு அப்படின்றது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் உள்ளங்கை நெல்லிக்கனி என தெரிய வந்துருச்சு. நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போறாங்க. உடனடியாக அந்த இடத்த விட்டு ஓடி போறாங்க. தாவேக்காவில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரமுகர்கள் யாருமே அங்க கிடையாது. எல்லாரும் நைட்டோட நைட்டா ஃபிளைட்டை பிடிச்சி சென்னைக்கு வந்துடுறாங்க. திரு விஜய் அவர்கள் அங்கிருந்து இரவோடு இரவாக கிளம்பி தனி விமானத்தின் மூலமாக சென்னைக்கு வந்து விடுகிறார். அவரை நடுவுல நிறுத்தி கேட்கிறாங்க, என்ன சார் ஆச்சு, என்ன என்னன்னா யாருக்குமே பதில் சொல்லாமல் கிளம்பி வந்து விடுகிறார். அப்புறம் ஒரு நாலு நாள் கழிச்சு ஒரு வீடியோ விடுறாரு. அந்த வீடியோ அதை விட கொடுமை. அதுல வந்து இறந்தவர்களுக்காக எந்த விதமான ஒரு வருத்தமோ இல்ல வந்து ஒரு ரிக்ரெட்டோ இருந்த மாதிரி தெரியல. இதற்கெல்லாம் காரணம் யாரோ அப்படின்ற மாதிரி ஒரு கான்ஸ்பிரசி தியரியை தான் அவர் மூட் பண்ணாரே தவிர அவர் தாமதமாக போனதுதான் இந்த நாற்பத்தி ஒரு பேருடைய இறப்பிற்கு காரணம் அப்படின்றத ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அதை விட முக்கியம், பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்து ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய எஸ்பி சொல்றாரு. இதுக்கு மேல போகாதீங்க, இங்கேயே பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை தாண்டி அந்த இடத்துக்கு போறாங்க. அந்த இடத்துலதான் இந்த கூட்ட நெரிசல், தள்ளுமுள்ளு, அந்த வீடியோ காட்சிகள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நெஞ்சம் பதை பதைக்கிறது. இப்படி கூட கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாமல் யாராவது நடந்து கொள்வார்களா? தண்ணி கிடையாது, தண்ணி பாட்டில தூக்கி போடுறாங்க அவருடைய இதுல இருந்து. இதை விட முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுவது என்ன அப்படின்னா, அந்த மூவிங் வெஹிக்கிள்ல இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகள் அவற்றை வெளியிலேயே விடல. பலரும் என்ன சொல்றாங்கன்னா, அந்த சிசிடிவி காட்சிகளை raw footage clearly will explain what had happened, இதற்கு யார் காரணம் அப்படின்றது தெல்ல தெளிவாக விளக்கிவிடும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சோ இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு என்னன்னா, திரு விஜய் அவர்களுக்கு இறங்குமுகம் தான். அவரால் அந்த பழைய அளவிற்கு இன்டென்சிட்டியவோ இல்ல மக்களிடையே அந்த ஒரு எதிர்பார்ப்பையோ அவரால் உருவாக்க முடியல. அதை விட கொடுமை, பாதிக்கப்பட்டவர்கள் இறந்தவர்களை போய் கரூர்ல பார்க்காம பஸ் அமைச்சு அவங்க எல்லாரையும் சொகுசு ஓட்டரையில சந்தித்து ஆறுதல் சொன்னார். பாதிக்கப்பட்டவங்களை வீட்டுக்கு கூட்டு வந்து ஆறுதல் சொல்லக்கூடிய ஒரு உன்னத தலைவராக திரு விஜய் உருவெடுத்திருக்கிறார் அப்படின்றத தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். அதே போல இங்க வந்து அஸ்ரா கார்க் தலைமையில விசாரணை நடத்தணும்னா இல்ல இல்ல சிபிஐ தான் விசாரிக்க வேண்டும்னு சொல்லி சிபிஐ விசாரித்துக் கொண்டிருக்கிறது. அப்படியே போய் பாஜக வலையிலே விழுந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி அரசியல் நோக்கர்கள் கருத்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப பாத்தீங்க அப்படின்னா பாஜகவிற்கு எதிராக எந்த விதமான எதிர்வினையையும் தவெகவினர் ஆற்றவே இல்லை, அப்படியே இருக்காங்க. என்ன இஷ்யூவா எடுத்துக்கிட்டீங்கனாலும் அடக்கி வாசிக்கிறாங்க. திருப்பரங்குன்றம் விவகாரம் எல்லாரும் ரொம்ப முக்கியமா பார்க்கப்பட்ட இந்த விவகாரத்துல சைலண்டா இருக்காங்க. எதை பத்தியும் அவங்க கவலைப்பட்ட மாதிரியே தெரியல. யாரு எப்படி போனா நமக்கு என்ன, திருப்பரங்குன்றம் கேட்டா தமிழ்நாட்டுல இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடிய நிலையில தான் இந்த தவெகவினர் இருந்து வருகிறார்கள். சோ இது வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு முக்கியமான சம்பவம் இந்த வருஷம் அப்படின்றத சொல்லலாம். அடுத்து என்னன்னு பார்த்தோம்னா எஸ்ஐஆர். இந்த எஸ்ஐஆரின் மூலமாக ஓட்டு திருட்டை நடத்தி வருகிறது பாஜக அப்படின்ற ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை திரு ராகுல் காந்தி வைத்திருக்கார். பீகார்ல அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்களுடைய பெயர் நீக்கப்பட்டது. இதற்கு எதிராக எல்லோரும் கடுமையான கருத்துக்களை பதிவு செய்தார்கள். ரொம்ப எப்படி நடக்க முடியும், எப்படி இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்ற அந்த ஒரு விமர்சனங்களை எல்லாம் வைத்தார்கள். ஆனாலும் பாஜக சொன்னதை செய்து காட்டியது. கெட்டா இறந்து போனவங்க, ஊரை விட்டு போனவங்க அப்படின்னாங்க. பட் இண்டிபெண்ட் அனாலிசிஸ்ல எடுத்து பார்த்தோம்னா குறிப்பாக இஸ்லாமியர்கள், பெண்கள், பட்டியலினத்தை சார்ந்தவர்கள், ஓபிசி சமூகத்தை சார்ந்தவர்கள், இவர்கள் எல்லாரையும் டார்கெட் பண்ணி நீக்கியிருந்தாங்க பீகார்ல. அந்த தேர்தலில் வந்து பாஜக அப்கோர்ஸ் வெற்றி பெற்றிருக்கிறது. ஆனா என்ன ஒரு ரொம்ப யுனிக் ஃபீச்சர்னு பாத்தீங்கன்னா எல்லாருடைய ஓட் ஷேரும் அதே தான். ஆர்ஜேடி போன தேர்தலில் என்ன ஓட் ஷேர் வாங்கியிருக்காங்களோ அதே ஓட் ஷேர் தான் இங்கேயும். ஸோ தொகுதி வாரியாக குறிவைத்து வாக்காளர்களை நீக்கியதால் பாஜகவால் அங்கே ஒரு வெற்றியை பெற முடிந்திருக்கிறது. அதே போல தமிழ்நாட்டிலும் இந்த எஸ்ஐஆரை நடத்தி ஒரு ஓட்டு திருட்டை நடத்தி தேர்தலில் ஜெயித்து விட முடியுமா அப்படின்னு பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறது பாஜக. பண்ணிட்டாங்க. Ninety six lakh voters have been deleted. இதுல அறுபத்தைந்து லட்சம் பேர் வந்து இடமாற்றம் செய்திருக்கிறார்கள், இருபத்தைந்து லட்சம் பேர் இறந்து போயிருக்கிறார்கள் அப்படின்ற அந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார்கள். இப்போ அடுத்த கட்டமாக யாரெல்லாம் விட்டு போயிருக்கார்களோ, விடுபட்டு போயிருக்கிறதோ அவர்கள் பேரெல்லாம் சேர்க்கக்கூடிய அந்த வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இது ஏன் முக்கியத்துவம் பெறுகிறது அப்படின்னா, இன்னைக்கு ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையம் யாரிடமும் எந்த முன் அனுமதியும் பெறாமல் புதுசாக அல்காரிதத்தையும் ஒரு டீடூப்ளிகேஷன் சாஃப்ட்வேரையும் யூஸ் பண்றாங்க. டீடூப்ளிகேஷன் சாஃப்ட்வேரை யூஸ் பண்ண மாட்டோம், அதுல தவறுகள் இருக்கு, அது சரியா ஒர்க் ஆகலன்னு உச்சநீதிமன்றத்தில் சொல்லி யாருக்கும் தெரிவிக்காமல் திருட்டுத்தனமாக இந்த விவரங்களை செய்து கொண்டிருக்கிறது. இந்த எலக்டோரல் ரோல்ஸ்ல இந்த அல்காரிதமையும் சாஃப்ட்வேரையும் யூஸ் பண்றாங்கன்னு சொல்லி ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் என்ற அந்த செய்தி நிறுவனம் ஒரு அருமையான ஆய்வு கட்டுரையை வெளியிட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலும் இந்த பாதிப்பு இருக்கும் அப்படின்றத எல்லோரும் சொல்லியிருக்கிறார்கள். என்ன கொடுமை எனில், இவர்கள் என்ன தில்லுமுள்ளு செய்து வைத்திருக்கிறார்கள் அப்படின்றது வந்து பிப்ரவரி ஏழு இறுதி வாக்காளர் பட்டியல் வந்த பிறகுதான் தெரியும். இன்னொரு கொடுமை என்னவா இருக்கும் அப்படின்னா, அந்த இறுதி வாக்காளர் பட்டியலை வந்து ஒரு மெஷின் ரீடபிள் ஃபார்மேட்ல யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா மெஷின் ரீடபிள் ஃபார்மேட்ல கொடுத்தீங்கன்னா முப்பது நிமிஷத்துல நம்ம ஆட்கள் எல்லாம் ஒரு ப்ரோக்ராமை போட்டு என்னென்ன நடந்துச்சு, ஏது எது நடந்துச்சுன்னு சொல்லி ஸ்ட்ரீட் வாரியா, வீடு வாரியா, அக்கு வேற ஆணி வேற அலசி டாட்டா தூக்கி போட்டுருவாங்க. அதனால அதை கொடுக்காமல் ஏமாற்றி வருகிறார்கள். ராகுல் காந்தி இதை ஒரு முக்கிய குற்றச்சாட்டாகவே வைத்தார். மெஷின் ரீடபிள் ஃபார்மேட்ல எங்களுக்கு டாட்டா கொடுக்க மாட்டாங்க, நாங்க டாட்டாவை கேட்டோம், ரெண்டு லாரியில வந்து பேப்பர் சமைச்சு வச்சாங்க அப்படின்ற அந்த குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். ஆனா தமிழ்நாட்டிலே திமுக விழிப்பாக செயல்பட்டு கொண்டு வருகிறது. எல்லா இடங்களிலுமே வந்து இந்த பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் யாரு சரியான முறையில வேலை பார்த்திருக்கான்னு பார்த்தா திமுகவை சார்ந்த பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் சரியான முறையில வேலை பார்த்திருக்காங்க. இப்பொழுதும் விடுபட்டவர்களுடைய பெயர்களை சேர்க்கிறதற்காக பகீரத பிரயத்தனத்தை செய்து கொண்டிருக்கிறது திமுக. இதற்காக திமுகவுடைய தலைவர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எல்லாருக்குமே வந்து டைரக்டா பேசிக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து ஒரு வார் ரூமை செட் பண்ணி இதை எப்படி செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கு கூட விட்டு போய்விடக் கூடாது அப்படின்றதுல முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது திமுக. என்ன நடந்தாலும் ஒரே நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இவங்களால ப்ரொஃபைல் பண்ண முடியாது. தமிழ்நாட்டில் வந்து இந்த இவர்கள் திமுக வாக்கு போடுவாங்க, அவங்க போட மாட்டாங்க அப்படின்ற அந்த ஒரு ப்ரொஃபைல் பண்ணி அவர்களை எடுக்க முடியாது அப்படின்ற அந்த ஒரு சூழல் நிலவி கொண்டிருக்கிறது. ஸோ இவங்க என்ன முயற்சி செய்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த ப்ரோ இன்கம்பன்சி வேவை வந்து மாற்ற முடியாது என்ற ஒரு சூழல் நிலவி கொண்டிருக்கிறது. எஸ்ஐஆரின் மூலமாக வாக்குகளை திருட நினைத்தாலும் அதற்கு சமட்டி அடி கொடுக்க திமுக தயாராக இருக்கிறது. ஸோ இதெல்லாம் நெகட்டிவ் ஃபேக்டர்ஸ். பாசிட்டிவ் ஃபேக்டர்ஸ், தமிழ்நாட்டில் திமுகவுடைய ஆட்சி ஒரு எடுத்துக்காட்டான அரசாங்கமாக இருக்கிறது. யாருமே சாதிக்க முடியாத சாதனையாக eleven point nine percentage G D P growth, பொருளாதார வளர்ச்சி தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருந்திருக்கிறது. இரட்டை இலக்கத்துல யாராலும் சாதிக்க முடியவில்லை. அதை சாதித்து காட்டியிருக்கிறார் தமிழ்நாட்டின் முதல்வர். அடுத்து அதே போல ஜிஎஸ்டிபி, இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஜிஎஸ்டிபியை கொண்ட மாநிலமாக மாறி இருக்கிறது தமிழ்நாடு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல. ஸோ தமிழ்நாடு வந்து ஒரு இன்க்ளூசிவ் குரோத், பொருளாதார வளர்ச்சி ஒரு புறம், மறுபுறம் எல்லோருக்கும் பயன்படக்கூடிய வகையில வந்து வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ். அந்த மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாயாக எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க ஒரு லட்சம் பேருக்கு. இப்போ கூடுதலாக பதினேழு லட்சம் பேருக்கு இது ஜாஸ்தியாக்கி இருக்காங்க. ஒரு கோடி பேருக்கு ஏற்கனவே கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்போ ஜாஸ்தியாக்கி ஒரு கோடி இன்னும் ஒரு பதினேழு லட்சம் பேரை புதிதாக அதிலே இணைத்திருக்கிறார்கள். இன்னும் பல திட்டங்கள். இதுல சூப்பர் ஹிட்டான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் முதல்வன் திட்டம். இந்த நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக பல ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் தமிழ்நாட்டிலே உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதை வந்து ஸ்கெட்ச் போட்டு அடிச்சிருக்காங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினைந்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னு வரைக்கும் தமிழ்நாட்டிலிருந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேர்வுகளுக்கு தேர்ச்சி பெறுபவர்களுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டே வந்திருக்கிறது. இதை மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி நான் முதல்வன் திட்டத்துல ஒரு ஸ்கீம், ஸ்பெசிபிக் ஸ்கீமை கொண்டு வந்து அவங்களுக்கு என்னென்ன தேவைகள், ஸ்டைபண்ட் வேணுமா ஸ்டைபண்ட், தங்குவதற்கு இடம் வேண்டுமா தங்குவதற்கு இடம், அவங்களுக்கு வந்து நல்ல டியூட்டர்ஸ், மென்டர்ஸ் எல்லாத்தையும் ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறது தமிழ்நாடு அரசு. அதே போல பீகாரில் இருந்த ஜியா என்ற அந்த மாணவி தமிழ்நாட்டில் தமிழிலே ஒரு முதல் மதிப்பெண்ணை வந்து பெற்றிருந்தார். அவரை எல்லாரும் பாராட்டி சீராட்டி போற்றினார்கள். வந்தாரை வாழ வைக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருந்து வருகிறது என்பதற்கு இதைவிட சிறந்த எடுத்துக்காட்டு எதுவுமே இல்லை. எல்லாற்றையும் விட முத்தாய்ப்பான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, திருப்பரங்குன்றத்திலே மத கலவரத்தை உருவாக்க நினைத்த பாஜகவினருக்கு சம்மட்டி அடி கொடுத்து அனுப்பியது திமுக அரசு. தீபம் புதுசா ஒரு இடத்துல ஏத்தணும்னு சொல்லி உத்தரவு போட்டார் நீதிபதி திரு ஜி ஆர் சுவாமிநாதன். அந்த உத்தரவிற்கு எதிராக உடனடியாக அப்பீல் செய்து, அது வந்து தீபத்தூணே கிடையாது, அது வந்து ஒரு சர்வே கல்லு, நூறு வருஷமா அங்க ஏத்தல, இப்ப போய் புதுசாக ஏத்த முடியாதுன்னு சொல்லி ஒரு ஃபர்ம் ஸ்டாண்டை எடுத்துச்சு தமிழ்நாடு அரசு. இதற்காக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் பாராட்டையும் பெற்றிருக்கிறார் தமிழ்நாட்டின் முதல்வர். மத நல்லிணக்கத்திற்காக, சமுதாயம் சரியான முறையில செயல்பட வேண்டும் என்பதற்காக திமுக எடுத்திருக்கக்கூடிய பல்வேறு முயற்சிகள். ஆனா இந்த விஷயத்தை நாம் முத்தாய்ப்பாக சொல்ல காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பெரிய ஒரு இதை கிரியேட் பண்ணாங்க. ஏதோ திருப்பரங்குன்றத்துல பெரிய கலாட்டம் நடக்கிற மாதிரி, தகராறு நடக்கிற மாதிரி. ஆனா அந்த ஒரு போலீஸ் ஆபீசர் சொன்னார், we are not allowing, we will face the consequences. அவர் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் குரலாக ஒலித்திருக்கிறார். இதுதான் திராவிட மண். தொடர்ந்து இந்தியாவிற்கே எடுத்துக்காட்டான மாநிலமாக தமிழ்நாடு விளங்கி கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பல சம்பவங்கள் நடந்துச்சு. இது என்னுடைய பார்வையில எதெல்லாம் முக்கியமான சம்பவங்கள், எதெல்லாம் மென்ஷன் பண்ணணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்கேன். அப்கோர்ஸ் பல சம்பவங்கள் விட்டு போயிருக்கலாம், பல முக்கியமான விஷயங்களை வந்து சொல்லாமல் விட்டிருக்கலாம். ஜஸ்ட் ஒரு ரேப் அப். உங்கள் அனைவருக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு சிறந்த ஆண்டாக விளங்குவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.